மயிலாடுதுறையில் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா கத்தியால் குத்தி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்காங்க. ஸோ ஒரு 3 நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. என்ன ரீசன், ஏன் வந்து இவங்களை கொல்லணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக உள்ளே போவோம். ஆக்சுவலி வந்து 2 நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கொல்லப்பட்டாங்கன்னா, 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே சாராயம் விற்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த சாராயம் விற்கிறது வந்து பிரச்சனை இல்லை, அங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து கெட்டு போயிடுவாங்க, நம்ம ஊருக்கு வந்து சாராயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்க வந்து இந்த ஊருக்குள்ளே நீ இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து அந்த 3 நபர்களையும் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. அதில் வந்து ஒரு நபர் வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து அந்த பசங்களை வந்து சரமாரியாக வந்து வெட்டி குடலே வந்து வெளியே வந்து விழுகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள குத்தி கொன்றுருக்காரு. ஸோ இதான் நேற்று நடந்தது. இல்லை வேறு என்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த விஷயத்தில் போலீஸ் வந்து அப்போவே வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உள்ளே வந்து வைக்கக்கூடாது, ஊர் மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, ஸோ இது நடக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருந்து அவங்கள ஒன்று வெளியே விடாமல் விட்டுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அலாட்மெண்ட் கொடுத்து அதுக்கு அந்த இடத்துக்கு பதிலாக மாற்று பிளேஸ் கொடுத்துருக்கலாம். சாராயம் விற்கிறதுக்கு அந்த இடத்த இல்லாமல் நீ வேறு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற மாதிரி விட்டுருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுவே இல்லாமல் அழிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு ஊரில் சாராயம் இல்லைன்னா ஒன்றும் அழிஞ்சு போயிட போகிறதில்ல சொல்லப்போனால். அப்படியெல்லாம் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெயிலில் வெளியே வந்திருக்காங்க. வந்து அவங்க பாட்டுக்கு சரமாரியாக குத்திட்டு இப்போ போயிட்டாங்க. 2 உயிர் போயிடுச்சு. இப்போ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த 3 பேர்த்தோட வீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சூறையாடி இருக்கிறாங்க. வீடு போச்சு, அந்த 3 பேர்த்துக்கு வீடு போச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கி தரமட்டம் பண்ணிட்டாங்க. இப்போ 2 உசுர் போயிடுச்சு. இந்த 3 பேர் ஜாலியாக உள்ளே போய் உட்காந்துக்குவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே கிடைக்கும், சந்தோஷமாக அவனுங்க இருப்பானுங்க உள்ளே போனால். இந்த 2 பேர்த்தோட வாழ்க்கை வீணாக போச்சு. ஜஸ்ட்டு சாராயத்தை நீங்கள் விற்காத அப்படின்னு சொன்னதுக்கே கொலை பண்ணுவீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நாங்கள் என்ன தான் சொல்ல முடியும் ரெக்வஸ்ட்டாக? அதை நீ ஒன்று நீ புரிஞ்சு பண்ணணும், இல்லை அப்படின்னா ஒருத்தர் சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அதை கேட்டாச்சும் பண்ணணும். எல்லாத்துக்கும் இடையூறாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தானே அதை பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே கொலை பண்ணுவீங்களா? இப்போ நியூஸில் வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிட்டான், கொன்னுட்டான், குத்திட்டான் அப்படின்னு தான் வருது. ஸோ வந்து சாராயம் விற்றதை வந்து கேட்டதுக்கே கொன்னுட்டானுங்க. ஸோ நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கிறோன்னே நமக்கு தெரில.
ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நடந்து ரொம்ப பரபரப்பா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா மீடியாவிலயும் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போலீஸ தான் வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டா வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஊருக்குள்ள சாராயம் விக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் குடுத்தும் அது மேல ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. பட் ஆக்ஷன் எடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு விஷயம் நடந்தப்போ, அது போலீஸ தான் பாதிக்குது சொல்லப்போனா. ஏன்னா நீங்க இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தப்பு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நெறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க போலீஸ் முன்னாடி. அவங்கள வெளிய விடக்கூடாது. மு.க. ஸ்டாலின் சார் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள இன்வால்வ் ஆகணும். இத வந்து இவங்கள சும்மா விட்டா இன்னும் 4 பேர்த்த கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூவா போயிட்டுருக்கு. அத தான் நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண வந்தேன். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you all.